Audio Jungle.
வருங்கால காவலர்கள் அனைவருக்கும் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும், அது எல்லாருமே அறிஞ்சதுதான். இந்த தை பிறக்கிறதுனால உங்க வாழ்வுல என்னெல்லாம் மாற்றம் ஏற்பட போகுது? இந்த பதிவு தொடங்குறதுக்கு முன்னாடியே நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், வருங்கால காவலர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். அப்போ நான் உன்னை காவலரா நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் பதிலுக்கு உங்களை காவலரா நீங்க நினைச்சுதான் ஆகணும். ஸோ ஒரு இதுவே சொல்லிடுறேன். முந்தா நாள், அதாவது முந்தைய தினம், நேற்றுக்கு முந்தைய தினம் வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தமிழக அரசு இடத்தில் வந்து எவ்வளவு காவலர் காலி பணியிடங்கள் இருக்கு, அதை பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ காவலர் காலி பணியிடங்களை பதிவு செய்ய சொல்லி எங்கேயோ இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்துல யாரோ ஒரு நீதிபதி உனக்கான அடுத்த வழிகாட்டியா செயல்படுறார். அதாவது நீ உன் காவலர் கனவை நிறைவேற்றணுன்றதுக்காக அவர் செயல்படுறாரு. எங்கேயோ இருந்து காவலர் காலி பணியிடங்களை வெளியிடுங்க, சீக்கிரமா நோட்டிபிகேஷன் வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் எங்கேயோ அவருடைய உழைப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு எங்களை போலவே. ஏன்னா நாங்களும் நீங்க காவலர் ஆகணுன்றதை விரும்புறோம். ஸோ உங்களுக்காக தான் நிறைய விஷயங்களை நாங்களும் எங்கள் தரப்புல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாஸ் ஆகணும், நீங்கள் காவலர் உங்க கனவை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கம் இருந்து எங்களால் முடிஞ்ச வீடியோஸ் எல்லாமே உங்களுக்காக உங்களுடைய காவலர் கனவுன்றது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இத்தனை பேருடைய உழைப்பு உன்னக்கா உன்னுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒருத்தருக்கு அவர்கள் போட்ட முயற்சியே அவர்கள் போட்ட முயற்சியே வேஸ்ட் ஆகுது அப்படின்னா அவங்க மேல அவங்களுக்கே கோவம் வரணும். என்னடா நான் இவ்வளவு படிச்சேன், இப்படி பண்ணேன், எனக்கு கடைசியில போயிடுச்சு. அவர்கள் போட்ட முயற்சி வீணாகும் பொழுதே அவர்கள் மேல் அவர்களுக்கு கோபம் வர வேண்டும். ஆனா இங்க இத்தனை பேருடைய முயற்சியும் நீ வீண் பண்ணனா உன் மேல உனக்கு என்ன கோபம் வரும்ன்றது நீயே தெரிஞ்சுக்கோ. ஏன்னா இத்தனை பேருடைய முயற்சி தான் உன்னை உன் கனவை வந்து அடையறதுக்கு வழிவகுக்க போகுது நாளைய தினத்துல. சோ அப்ப வருங்கால காவலர்கள் நான் சொன்னதை விட நீங்கள் இன்றைய காவலர்களே நாளைய காவலர்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கோங்க. நீங்க வந்து இப்பயே போலீஸ் தான், நான் என்ன பண்ண போறேன், எனக்கு போலீஸ், நான் போலீஸ் ஆயிட்டேன். சோ அதுக்கு ஏதோ நடுவில் மூணு விஷயம் வச்சிருக்கீங்களாமே என் போலீஸ் ட்ரெஸ் எடுத்து மாட்டுறதுக்கு, அந்த விஷயத்தை மட்டும் நான் என்ன பண்ண போறேன், செஞ்சுக்கிட்டு போக போறேன், அவ்வளவுதான். நீங்க என்ன சொல்றீங்கன்னா அதை கேட்டுட்டு நான் அந்த மாதிரி செஞ்சுட்டு போனா என் போலீஸ் ட்ரெஸ் போய் எடுத்துக்கலாம். அப்ப இது ஒரு கேமா பாருங்க. ஒரு போலீஸ் ட்ரெஸ் உனக்காக வந்து ரெடியா இருக்கு, அதை போய் நீங்க எடுக்கணும்னா நடுவில் ஒரு மூணு தடை இருக்கு, அதை தாண்டி போயிட்டு அந்த போலீஸ் ட்ரெஸ் எடுக்க போறேன். அப்ப தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த இனிய தை திருநாள்ல உங்களுடைய ஸ்டெப்பை வந்து நீங்க எடுத்து வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச காவலர் பணி வந்து கிடைக்கும். ஸோ எல்லாருமே சொல்லுவீங்க சார் ஜல்லிக்கட்டில் அடக்கிறது மட்டும் வீரம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஜல்லிக்கட்டில் மாடை அடக்குபவன் வீரன், அவன் வீரன் என புகழப்பட்டான் அன்றைய காலத்தில். இன்றைய காலத்திலும் ஜல்லிக்கட்டில் எவன் ஒருவன் மாடை அடக்குகிறானோ அவன் பெரிய வீரன். அதே மாதிரிதான் உங்ககிட்டயும் ஒரு பொறுப்பு இருக்கு. மாட்டை அடக்குவது மட்டும் வீரம் அல்ல, சட்ட ஒழுங்கை மீறுபவர்களை கண்டிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை வந்து காவலர்களாகிய உங்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க. அப்ப சட்ட ஒழுங்கை காப்பாற்ற நீ ஒரு ஜல்லிக்கட்டு வீரனா தாங்க செயல்படணும், ஒரு காவல்காரனா. ஓகேங்களா? சோ இந்த காவல்காரன் அப்படின்ற வார்த்தையை மனசுல நல்லா பதிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் உங்களுக்கு காவல்காரன் தேர்வு டெஸ்ட் சீரிஸ் அது வந்து வரப்போகுது. ஸோ இந்த தை பிறக்கிற நல்ல நாள்ல இந்த செய்தி உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்த வாரம் காவலருக்கு காவல்காரன் டெஸ்ட் சீரிஸ் வந்து நாங்கள் வெளியிட போறோம். ஸோ இது எப்படி இருக்கும், என்ன பண்ணணும், அந்த டெஸ்ட் சீரிஸ்க்கு எப்படி படிக்கணும், எங்க கூட நீங்க எப்படி ஃபாலோ பண்ணணும், எல்லா டீடைல்ஸுமே, அதுக்கு என்ன படிக்கிறதுக்கு நாங்கள் என்ன மெட்டீரியல் கொடுக்க போறோம், எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்த வாரம் நான் வெளியிடுறேன். ஓகேங்களா? ஸோ காவல்காரன்ற உங்க கனவை வந்து நீங்க நிறைவேற்ற போறீங்க. அதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த வருடம் நோட்டிபிகேஷன் வர்றதும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எக்காரணத்து கூட தள்ளி போக போறது இல்லை. ஸோ தை திருநாள், இந்த தமிழர் திருநாள்ல தமிழர்களாகி நீங்கள் தமிழக காவல்துறையில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. ஸோ நான் தை பிறந்துருச்சு, எனக்கும் வழி பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜாலியா சொன்னீங்கன்னா மட்டும்தான் எதிர்காலத்தை காவலர் கனவை வந்து நீங்க பூர்த்தி செஞ்சுட்டு என் முன்னாடி வீரமா வந்து இத்தனை இந்த முறை எத்தனை பேர் தேர்வாகி நான் தேர்வாயிட்டேன் சார், நான் பிசி ஆயிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களோ அதே மாதிரி அடுத்தடுத்த நாட்களும் உங்க அகாடமி சேனலை பார்த்து நாங்கள் பயன்பெற்றோம், பயன்பெற்று இன்று பணியில் அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்படுறோம். அதனால எங்க முயற்சி நாங்கள் விடாம கொடுக்க ரெடி, உங்க முயற்சியும் நீங்க எங்களுக்கு விடாம கொடுக்க ரெடியா இருந்தா நீங்கள் வருங்கால காவலர்களாக இல்ல, இன்றைய காவலர்கள் நீங்கள் வருங்கால காவலர் யூனிஃபார்ம் எடுத்து போட ரெடி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ஒன்ஸ் அகைன் இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள், தை திருநாள், பொங்கல் திருநாள், என்ன இதுல நீங்க நினைக்கிறீங்க அத்தனை நல்வாழ்த்துக்களும் உங்களை வந்து சேரணும். இந்த நல்ல மாதத்துல தொடங்கி உங்களுக்கு நல்லது அனைத்தும் சேரும். ஸோ லாக்டவுன் லாக்டவுன் பயப்படாதீங்க. லாக்டவுன் எத்தனை நாள் உங்களை முடக்கி வச்சுட்டு போகுது? ஒரு மாசம். அந்த ஒரு மாசத்துல உன்னுடைய ப்ரிப்பரேஷன் இன்னும் வீரியப்படுத்து, இன்னும் வீரியப்படுத்தி நீ வந்து மென்மேலும் வளரப்பாரு. ஓகேவா? உனக்கு ஒரு தடை வந்துச்சுன்னா அதை உடச்சி எரிஞ்சு போறது தான் உன் கனவா இருக்கணுமே தவிர அந்த தடையை எண்ணி வருத்தப்பட்டுட்டு அங்கேயே நிக்கிறது வந்து உன்னுடைய வெற்றிக்கான முயற்சி முயற்சிக்கான ஒரு அடுத்த கட்டமா இருக்காது. ஓகேவா? தடை அதை உடை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஸோ அதை உடைச்சிட்டு தாராளமா முன்னேறி போ. லாக்டவுன்ல ஒண்ணுமே கிடையாது. ஓகேவா? ஒரு ஒன் மந்த் போட்டா கூட போதும். நாம அதுக்கு எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சிச்சுன்னு நினைச்சுக்கோ. ஸோ எந்த விஷயத்தையுமே பாசிட்டிவா எடுக்க பழகிக்கோ. Don't spread negativity, நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும், அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும். இணைந்திருங்கள்.